ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கலங்கிய Dhoni, ஓடி போன Kohli, அந்த ஒரு அக்ரஷன் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்ச நேரம் தான் வந்து இருந்திருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இயல்பு நிலைக்கு வந்து திரும்பியிருப்பாங்க. ஆர்சிபிக்கும் சிஎஸ்கேவுக்கும் இடையான முக்கியமான போட்டி. சிஎஸ்கே ஜெயிக்கலாம் வேணாம், ஆனால் வந்து ஒரு பதினெட்டு ரன் வித்தியாசத்தில் மட்டும் வந்து தோத்துறக்கூடாது, கம்மியான ரன்கள் வித்தியாசத்தில் வந்து தோக்கணுங்கிற மாதிரி நிலைமை வந்து இருந்துச்சு. அதில் இந்த கேமில் வந்து செம்மையாக ஃபைட் பண்ணியிருக்காங்க ஆர்சிபி. அது வந்து பேட்டிங்காக இருக்கட்டும், பவுலிங்காக இருக்கட்டும், ரெண்டுலேயுமே வந்து ரொம்ப சிறப்பாக வந்து ஆடி இருக்காங்க. அதுலேயும் வந்து சில ஃப்ரீ ஹிட்ஸ் வந்து போட்டாங்க. அதே மாதிரி சில வைடில் வந்து ஃபோர் போனது, இந்த மாதிரி நிறைய மிஸ்டேக்ஸ் வந்து பண்ணாங்க. இருந்த போதிலுமே கூட வந்து கம்பேக் கொடுத்து பார்த்தீங்க அப்படின்னா செம்மையாக வந்து ஜெயிச்சிருக்காங்க. இப்போ இதற்கெல்லாம் வந்து சிஎஸ்கே சைட்லேருந்து ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா முதல் பாலே கோல்டன் டக் அவுட் ஆனார் கேப்டன் ருத்ராஜ் கெய்க்வாட். ஸோ அது வந்து ஆர்சிபிக்கு செம ஃபேவராக வந்து போயிருச்சு. முதல் பால்லேருந்தே சிஎஸ்கேவுக்கு வந்து ப்ரெஷர் வந்து அதிகமாயிருச்சு. அடுத்து பீரியாடிக்காக வந்து விக்கெட்ஸ் வந்து விழுந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் வந்து ரச்சின் ரவீந்திரா, ரஹானே இவங்கெல்லாம் ஸ்டாண்ட் பண்ணி கொண்டு போனாங்க. ஆனால் ரவீந்திராவுடைய ரன் அவுட் வந்து மேட்சை டோட்டலாக வந்து மாற்றிருச்சு. இப்போ இந்த கேமில் வந்து ரொம்ப எமோஷனை வந்து Dhoni வந்து வெளிப்படுத்தியிருப்பார். ரொம்ப சோகமாக உட்காந்துருப்பார். அவுட் ஆகிட்டு போகிறப்ப ரொம்ப டென்ஷன் ஆயிருப்பார். ஜென்ரலாக இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டார். கோவமோ அது வந்து சந்தோஷமோ உள்ளே வச்சுப்பார், வெளில வந்து காட்டிக்கவே மாட்டார். ஆனால் இந்த கேமில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக டென்ஷன் ஆயிருப்பார் Dhoni, அப்செட் ஆகி வந்து உட்காந்துருப்பார். இன்னொரு புறம் Kohli அந்த சைடு பார்த்தீங்கன்னா பயங்கர அக்ரெசிவாக கத்தி பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணிட்டு இருந்திருப்பாரு. அந்த மாதிரி சமயத்தில் ஹேண்ட் ஷேக் பண்ணுற சமயத்தில் Dhoni ரொம்பவே வந்து வருத்தத்தோடு தான் வந்து இருந்திருப்பார். அந்த சமயம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அக்ரஷன், அந்த ஒரு அந்த ஒரு வெறி, அந்த ஒரு ஜெயிக்கணுங்கிற ஒரு இது, அது எல்லாத்தையும் மறந்து virat kohli பார்த்தீங்கன்னா Dhoniயை வந்து கொஞ்சம் சமாதானப்படுத்தியிருப்பார். ஸோ வந்து Dhoniயோட முகத்தை பார்த்துட்டே Kohli பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி ஆறுதல் வந்து சொல்லியிருப்பார். ஜென்ரலாக Kohliக்காக தான் எல்லாரும் ஆறுதல் சொல்லுவாங்க. பட் இந்த கேமில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சேஞ்சாக வந்து Dhoniயை வந்து கொஞ்சம் சேரப் பண்ணி வந்து கொஞ்சம் நார்மல் மோடுக்கு virat kohli வந்து கொண்டு வந்திருப்பார். நன்றி.